அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் ஷேக் அப்துல்லா ஜமாலியுடன் சகோதரர் இஸ்மாயில் ஷரீஃப் அவர்கள் பேசிய உரையாடலை அனுப்பி இதற்கு விரிவான பதில் தாருங்கள் என்று கேட்டிருந்தார்கள். அதனுடைய பதிலை நீங்கள் தற்போது பார்க்கலாம். முதலில் ஷேக் அப்துல்லா ஜமாலி அவர்களுடன் நடந்த உரையாடலும் அதனைத் தொடர்ந்து அதற்கு உண்டான விரிவான பதிலும் தொடர்ச்சியாக வரும். இன்ஷா அல்லாஹ் இரண்டையும் என்ன செய்யுங்க, பார்த்து உண்மை எது என்பதை என்ன செய்யுங்க, விளங்கிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் அருள் புரிவானாக, நம்ம அனைவரையும் சொர்க்கத்தில் ஒன்று சேர்ப்பானாக.
கிடையாது, விளக்கமெல்லாம் இது கொடுக்க கிடையாது, நேரடியான வாசகம்.
ம். இப்போ வந்து அந்த குர்ஆன்ல வந்து நூ- ரெண்டு நூத்தி இருபத்தி ஏழு, நூத்தி இருபத்தி எட்டு, நூத்தி இருபத்தி ஒன்பது இந்த மூணு வசனம்.
இல்ல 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 ஏன் இருபத்தி இருபத்தி ஏழு வேன் போறீங்க, இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதோட நிப்பாட்டுங்க.
அதுதான் அந்த ரெண்டு குர்ஆன் வசனமும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தாய் தந்தையர் சொர்க்கவாதி அப்படின்னு.
முஸ்லீம் முஸ்லீம்டே அறிவிக்குது, முஸ்லீம்ங்கிற வார்த்தை.
முஸ்லீம், அதான் முஸ்லீம், முஸ்லீம் அவங்க வந்து முஸ்லீம் அப்படின்னு நேரடியா விளங்கம் விளக்கம் ஆயிருக்கு.
ஆஹ் முஸ்லீம்ங்கிற ஒரு சொல்லே இருக்குது. ஆஹ் ஆமா. ஏன் சரி, இன்னொன்னு என்ன தெரியுமா உங்களுக்கு?
ஆ
சரி, ஏன் சைட்ல உள்ளவங்களையெல்லாம் எடுக்காது? இப்ப நீங்க கேட்டீங்கல்ல, அபு தாலிபு அபு லஹப் எல்லாம் கேட்டீங்கல்ல அல்லவா?
ஆமா.
ஏன் சைட்ல உள்ளவங்க எடுக்கான்னு கேட்டா, புகாரில் உள்ள ஹதீஸு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் ஒவ்வொரு நூற்றாண்டிலும் சிறந்தவர்கள் வழியாகவே வந்தேன்.
ம்
கருணன் கருணன், ஒவ்வொரு நூற்றாண்டிலும் நான் சிறந்தவர் வழியாக வந்தேன், இப்போது நான் இருக்கிற நூற்றாண்டு வரையும்.
ம் ம்
இது புகாரிலே இருக்குது.
ம்
நான் ஏன் இதை சொல்றேன்டா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குடும்பத்துல பல பிரிவுகள் இருக்கு.
ஆமா.
என்ன, அதுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பரம்பரையும் ஒண்ணு.
சரி.
அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரம்பரையைத்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க அப்படிங்கிறது என்ன ஆதாரம்?
ம் சரி.
அந்த வசனத்து வந்தேதான் உம்மத்தை முஸ்லிம்
ரெண்டு நூத்தி இருபத்தி ஏழு, நூத்தி இருபத்தி எட்டு.
நூத்தி எல்லாங்க மாத்திரியாங்க, இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதுங்க.
அதான் அதான் நூத்தி அதான் நூத்தி இருபத்தி எட்டு, நூத்தி இருபத்தி ஒன்பது.
ஏன் இருபத்தி ஏழு எடுத்தீங்க? ஆஹ் அதோட வச்சுக்கிறேங்க. ஆ சரி சரி, நல்லா கேளுங்க, நல்லா கேளுங்க நீங்க.
இந்த ரெண்டு வசனமும் ரசூல் ஸல்லல்லாஹு தாய் தந்தை முஸ்லீம் என்று அறிவிப்பு செய்யுது.
ஆ ஏன்னா இப்போ இப்ராஹிம், இப்போ இப்படி நீங்க கேட்கலாம்.
சரி சரி.
இப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, என் குடும்பத்துல உம்மத்தை முஸ்லிமாவாக ஒரு சம ஒரு உம்மத்தை உண்டாக்குவாயான்னு கேட்டாங்க.
ம் ஆமா
அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பரம்பரையாகவும் இருக்கலாம், வேற பரம்பரையாகவும் இருக்கலாம் தானே.
ஆமா
ஏன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வந்து ஒரு பரம்பரை இல்லையில, அவங்க பிள்ளைகள்ல பல பிரிவு பல பிரிவு பல பிரிவுலாம் வரும் தானே.
ஆமா.
இப்ப இதுல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னது இவங்களை தான் எடுக்கும் அப்படிங்கிறது என்ன ஆதாரம்? அடுத்த வசனத்துல இருபத்தி இருபத்தி ஒன்பதுல இருக்கிறது ஆதாரம். ஏன் அந்த உம்ம முஸ்லிம் உம்மத்தே முஸ்லிமாவில் இறை தூதரை அனுப்பி வைப்பாயாக அப்படின்னா, இப்ப இறை தூதர் எதுல வந்தாங்க?
ம். உம்மத்து முஸ்லீமால இருந்து வந்தாங்க.
வந்தாங்க. அந்த யாரு இறை தூதரா வந்தது? முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தானே. அப்ப அவங்க வாப்பா உம்மா அந்த நேரடி வாரிசு தான் அதை குறிக்குது என் உம்மத்துங்கிறது.
சரி சரி.
சரி.
என் குடும்பம் இப்போ ஒரு ஆள் கேட்குறவங்கள்ட்ட பிராமண குடும்பம்னு தானே இருக்குது, அது எந்த குடும்பமா இருக்கலாமான்னு கேட்டால் நீங்க சொல்லுங்க, எந்த குடும்பம் இருக்கலாம்.
ம். ம்.
ஆனா அந்த உம்மத்து முஸ்லிமாவுல தானே ரசூல் அனுப்பி வைப்பேன்னு கேட்டாங்க. அந்த ரசூல் வந்தது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பெற்றோர்கள் வழியா தானே.
ஆமா.
இப்போ உம்மத்து முஸ்லிமாங்கிறது இவங்களை தான் எடுக்கும். யாரு தான் எடுக்கும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாப்பா, அவங்க வாப்பா, அவங்க வாப்பா, அவங்க வாப்பா, அப்படி எது வரைக்கும் போவோம்?
அப்படி இல்லை. சரி சரி.
எது வரைக்கும் போவோம்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வரைக்கும் போவோம்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இருக்கும் போவோம்.
ஆ சரி, இதுக்கு விளக்கமாகத்தான் நான் சொன்ன புகாரியுடைய ஹதீஸ் என்ன, நான் சிறந்தவர்கள் ஆஹ் சிறந்தவர் வழியாகவே வந்து கொண்டே இருந்தேன்.
ஒவ்வொரு நூற்றாண்டுலயும்
இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பல பிரிவு இருந்தாலும் ஏன் உம்ம என் குடும்பத்துல உம்மத்து,
புகாரியில எந்த இடம் வருது அது?
அதை நான் உங்களுக்கு அனுப்பிடுறேன், பார்த்து நம்பரை சொல்லுங்க.
சரி சரி. புகாரியில அது அந்த ஹதீஸ் மட்டும் சொல்லுங்க. புகாரியில இப்ப நீங்க சொன்னீங்க ஒவ்வொரு நூற்றாண்டு
ஆ கர்ணன் ஃபகர்ணன்,
ஆ,
கர்ணன் ஃபகர்ணன், கர்ணன் தான் நூற்றாண்டு.
ஒவ்வொரு நூற்றாண்டிலிருந்து என்னுடைய தலைமுறை வருது.
இல்ல இல்ல, நான் சிறந்தவர் வழியாகவே வந்தேன், நூற்றாண்டு நூற்றாண்டாக சிறந்தவர் வழியாகவே வந்தேன், இப்போது நான் இருக்கிற நூற்றாண்டு வரை.
சரி. ம். சரி சரி. அப்ப சிறந்தவங்கன்னா அப்போ அவங்க தாய் தந்தையர்கள் அந்த இதுல வந்துடுறாங்க, அந்த லிஸ்ட்ல.
அப்போ வந்துடுறாங்களே.
ஆமா, சிறந்தவங்க வழியா வந்தேன்னா அது வந்துடுது.
அதாவது இது வந்து ஆஹ் ஆஹ் இதுல ஆனா உங்களுக்கு இந்த ஹதீஸெல்லாம் தேவையே இல்லை.
சரி. ம்.
ஆனா சப்போர்ட், அந்த ஆயத்துக்கு சப்போர்ட் இந்த ஹதீஸெல்லாம்
அப்போ இல்ல இல்ல, இப்ப சிறந்தவங்க வழியா வந்தேன்னாவே இந்த உங்களுக்கு வந்துருது. உங்களுக்கு தாய் தந்தையர் அதுல வந்துடுறாங்கன்னா, ஏன்னா அவங்க எப்படி வருது?
வந்துடுது.
தாய் தந்தையர் மூலமா தான் வருவாங்க.
வந்து ஆ அது ரைட்டு. ஆமா, அதை தாங்க சொல்ல வர்றேன், வந்துடுறாங்க.
ஆமா.
இது இதுவே நமக்கு ஆதாரம்ங்கிற கிடையாது. நமக்கு ஆதாரம் ஆயத்து தான் இதுக்கு.
ஆயிரத்தி நூத்தி இருபத்தி எட்டு, நூத்தி இருபத்தி ஒன்பது.
ஆ உண்மையான ஆயத்துங்க.
ஆமா.
நல்லா நீங்க படிங்க, அந்த அரபியை படிங்க.
இப்ப நான் சொன்ன அந்த ஆயத்தும் ஆதாரம் ஆகுது இல்லையா? எந்த
அதுவும் ஒரு அதுவும் ஒரு ஆதாரம் தான்.
அது கொஞ்சம் அரபில சொல்லுங்க. அது நான் அந்த சொன்னேன், எந்த எந்த தூதரை அனுப்பாத வரை,
ஒமா குன்னா முஅஸ்ஸிபீன ஹத்தா நபஅஸ ரசூலா.
உம் எந்த ஒரு கூட்டத்தாரிலையும் தூதர் அனுப்பாத வரை தண்டிக்க மாட்டேன் அப்படின்னு அல்லாஹ் வாக்குறுதியை தரான்.
ஆமா ஆமா ஆமா.
அப்படி இருக்கும்போது அங்க இரு.
இந்த தண்டி, ஆமா, இது வந்து தண்டிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு நரகவாசி அல்லங்கிறதுக்கு அது ஆதாரம்.
ம். ஆமா, அதான் அதான் சொல்றேன் நானு.
அல்ல தண்டிக்க மாட்டான்.
ஆமா.
கேளுங்க, நரகவாசி இல்லைங்கிறதுக்கு தான் ஆதாரம், சொர்க்கவாசிங்கிறதுக்கு அது ஆதாரம் ஆகாது.
ஆமா, நரகவாதி இல்ல, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். இப்ப நான் சொன்ன ஆயத்திற்கு அவங்க சொர்க்கவாசி. ஏன் முஸ்லீம்ங்கிற வார்த்தை எல்லாம் யூஸ் பண்ணிட்டான்.
ம். ஆமா, உம்மத்தே முஸ்லிமான் வந்திருக்குது. ஒண்ணு அவங்க நரகவாதி இல்ல, ரெண்டாவது வந்து அவங்க சொர்க்கவாதியாவும் ஆகுறாங்க.
ஆஹ் அத ஆஹ்
ஏன்னா உம்மத்து முஸ்லிமாலன்னு வர்றாங்க.
ஆ முஸ்லிமா.
அதுதான்.
ஆ
அப்போ அல்லாஹ் வந்து ஒரு இதுவும் சொல்றான் இல்லையா? அதாவது ஒரு நபிமார்கள் வராத அவங்க அந்த சமூகத்துக்கு ஒரு பேர் ஏதாவது வைக்கிறான் அல்லாஹ்.
அதுக்கு அல்லா பேர் வைக்கல, இது இமாம்கள் சொல்லுவாங்க, பத்திரத்து பத்திரத்துடைய காலம்னு சொல்லுவாங்க.
அப்படின்னா
பத்திரத்துண்டா இடைவெளி உள்ள காலம், அதாவது ரசூல் வராத. இப்போ உதாரணத்துக்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்கல்ல, ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கும் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மத்தியில எந்த நபியும் வரல.
ஆமா ஆமா வரல.
இந்த இடைப்பட்ட காலத்துக்கு தான் பத்திரத்தும்பாங்க அரபியில.
அதுக்கு பேர் தமிழ்ல
தமிழ்ல இடைப்பட்ட காலம், அதாவது எந்த அதான்
இடைப்பட்ட. அப்போ இடைப்பட்ட காலத்துல வந்து அவங்கள வந்து குற்றவாளி ஆக்க முடியாது, ஆக்க முடியாது.
வாங்க முடியாது.
அப்போ அல்லாஹ் வந்து அவங்களுக்கு தரக்கூடிய
ஆனா ஆனா இன்னொன்னு ஆக்க முடியாதுன்னு சொன்னாக்கா சிறுக்கு செஞ்சாக்கா உங்களுக்கு தண்டனை வந்துடும்.
ஆ ஆமா தண்டனை வந்துடும்.
அது உங்களுக்கு நபியே வராவிட்டாலும் சரிதான், நபியே வரல ஒரு ஆள் சிறுக்கு பண்றாரு வைங்க, அப்போ தண்டனை கிடைக்கும்.
ஆமா இருக்கு. ஆமா
நபி வரலன்னு சொல்ல முடியாது.
ஆமா
ஏன்னா ஒவ்வொரு மனிதனும் தன் அறிவை வைத்து அது புரியணும். இவன் வேண்டாம் அல்லாவை பற்றி உண்டான விளக்கங்களை வேண்டாம் தெரியாம இருக்கலாம், சொல்லலாம் எந்த ரசூலும் வரல, யா அல்லா உன்னை பத்தி என்கிட்ட சொல்லலை அப்படின்னு வேணா இவர் சொல்லலாம்.
ஆமா அறிவு. ஆமா
அப்ப அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். ஆனா சிறுக்கு பண்ணாம இருக்கணும்.
ஆமா ஆமா ஷிர்க் பண்ணாம இருக்கணும். ஏன்னா அவங்க ஷிர்க்ல இல்லாம இருக்கிறதுக்கு இந்த நூத்தி இருபத்தி எட்டு நூத்தி இருபத்தி ஒன்பது அந்த ஆயத்து ஆதாரமா இருக்குது. அந்த தாய் தந்தையர்கள் வந்து அந்த இடைப்பட்ட அந்த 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 ஆஹ் ஆமா அந்த இடைப்பட்ட காலத்துல அவங்க இருந்தாங்க.
ஆஹ் ஆஹ் சிறுக்கல் இல்லைங்கிற மட்டும் இல்லைங்க, அவங்க முஸ்லிமா இருந்தாங்கிறதுக்கு அப்படி சொல்லுங்க.
ஆனா அவங்க எப்படிப்பட்டவங்களா அந்த குடும்பம் அது மத்தவங்க வந்து ஆமா.
ஆஹ் தௌஹீது தௌஹீது குடும்பத்துல இருந்தா தௌஹீத்.
ஏன்னா அல்லாஹ் தஆலா வந்து அந்த சிலைகளை கூட அந்த அரேபியர்கள் என்ன பண்ணாங்கன்னா ஷிர்கு வச்சிருந்தாங்க. அத என்ன அவங்க மூலமா உதவியை தேடினாங்க. அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஆமா அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் பேர்லாம் சிலைகள் வச்சிருந்தாங்க.
ஆஹ் ஆமா, இணை வச்சவங்க எல்லாம் இருந்தாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கெல்லாம் கேளுங்க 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 ஹலோ, அதெல்லாம் ரைட்டுங்க, நான் சொல்ல மட்டும் கேளுங்க, எனக்கு டைம் ஆகுது.
ம்
அதாவது அவங்க யாரெல்லாம் இடைப்பட்ட செல்லதான செலவுக்கும் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கும் மத்தியில் உள்ள காலம் இடைவெளியில சிலைகளை வச்சு வணங்கினாலும் வச்சுக்கிறோங்க, நபி வரலைங்கிறதுனால அவங்கள வந்து எல்லாம் விட்ட மாட்டான்.
ம் ஆமா ஆமா
என்ன இணை வைக்காதவங்களுக்கு தான் அதாபு செய்ய மாட்டான்.
ஆமா ஆமா
அல்லாவை பத்தி உண்டான ஞானத்தை பெறாவிட்டாலும் கூட, ஏன்னா அவங்க இணை வைக்கல, அதனால.
ஆமா ஆமா சரி சரி.
சரி, இப்போ இவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னோர்கள் இருக்கிறான். முன்னோர்கள்ல அவன் சைதேன்னு எடுக்காது, அபு தாலிபு இவங்க அவங்க சைதா நேரா அவங்க உம்மத்த முஸ்லிமா தான்.
நேரடியான தாய் தந்தையர்
அப்படின்னா என்ன அர்த்தம்? தௌஹீது கொள்கையில இருந்திருக்கிறாங்க.
இருந்து இருக்கிறாங்க.
தௌஹீதுல இருக்க போய் தான் அல்லா உம்மத்த முஸ்லிமாங்கிறான். அதுல தான் ஸல்லல்லாஹு வந்திருக்கிறாங்க. இந்த ஒரு ஆயத்தே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தாய் தந்தையும் முஸ்லீம் தான், சொர்க்கத்துக்குள்ளால் தான் அப்படின்னு அறிவிப்பு, நேரடி அறிவிப்பு.
முஸ்லீம். ஆமா. இன்னொன்னு புகாரில வரக்கூடிய ஹதீஸும் துணை ஆதாரமா இருக்குது.
ஆஹ் அதுக்கு சப்போர்ட் ஆகுது.
அந்த சிறந்தவங்க இதுல நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க.
ஆஹ் ஆமா ஆமா.
கரெக்டு தான். சரி ஹசரத், நீங்க கொடுத்த விளக்கம் ரொம்ப ரொம்ப நன்றி.
அப்போ நான் நான் உங்களுக்கு
ஜஸாக்கல்லாஹ் ஹைர். நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் சந்திக்கிறேன் நான் ஜும்மா தொழுது.
ஆ வாங்க வாங்க, நீங்க கேட்ட அந்த ஹதீஸுக்கெல்லாம் விளக்கம் இந்த புஸ்தகத்துல இருக்குது.
ஆ சரிங்க இன்ஷா அல்லாஹ் பார்த்துக்கிறேன்.
நான் நீங்க வாங்க வாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களை, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்துல சகோதரர் இஸ்மாயில் ஷரீஃப் அவங்க வந்து ஷேக் அப்துல்லா ஜமாலி அவங்களோட வந்து ஒரு உரையாடன உரையாடலாக போட்டிருக்கிறாங்க. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெற்றோர்கள் முஸ்லிம்களாகத்தான் மரணித்தார்கள் அப்படிங்கிற ஒரு வாதத்தை முன் வச்சு ரெண்டு பேரும் பேசி கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆடியோவை நீங்கள் கேட்டிருப்பீங்க. நீங்கள் எட்டு நிமிஷமும் முப்பத்தஞ்சு செகண்டும் கொண்ட ஆடியோ. நம்ம இதற்கு முன்னாடியே நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெற்றோர்களின் நிலை என்ன அப்படிங்கிற ஒரு தலைப்புல வந்து பதினாறு நிமிஷமும் முப்பத்தி அஞ்சு செகண்ட் நினைக்கிறேன், அந்த சம்திங்கில் வந்து ஒரு விரிவான ஒரு ஆடியோ போட்டிருந்தோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்து நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ல இருந்து வரக்கூடிய வழித்தோன்றல் சம்பந்தமாகவே விரிவாக நம்ம ஒரு பதில் போட்டிருக்கிறோம். ஆனால் அப்படி இருந்த ஷேக் அப்துல்லா ஜமாலி வந்து இப்படி சொல்றாரு, இதுக்கு நீங்க ஒரு விளக்கத்தை தாங்க அப்படின்னு என்ன செய்றாங்க கேட்டிருக்கிறாங்க. ஷேக் அப்துல்லா ஜமாலியுடைய அந்த ஆடியோவையும் என்ன செஞ்சிருக்கிறாங்க போட்டிருக்கிறாங்க. அதுல வந்து ஷேக் அப்துல்லா ஜமாலி அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, ரெண்டாவது அத்தியாயத்தினுடைய நூத்தி இருபத்தி எட்டாவது வசனம், நூத்தி இருபத்தி ஒன்பதாவது வசனம், இந்த ரெண்டு வசனமும் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெற்றோர்கள் முஸ்லிம்கள் என்று சொல்கிறது அப்படின்னு என்ன செய்றாங்க சொல்றாங்க. ஆனா அந்த ரெண்டு வசனமும் அதை சொல்லலை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பெற்றோர்கள் முஸ்லிம்கள் என்று இந்த ரெண்டு வசனமும் சொல்லவில்லை அப்படிங்கிறத என்ன செய்யணும், முதலாவதாக விளங்கிக் கொள்ளணும். இது சம்பந்தமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த ஒரு பிரார்த்தனைக்கு அல்லாஹ் பதிலளிக்கக்கூடிய விதமாக சொன்ன ஒரு செய்தியை வந்து அதே ரெண்டாவது அத்தியாயத்தினுடைய நூத்தி இருபத்தி நாலாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அஹ் சூரத்துல் பக்ராவுடைய, அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பல அவரது இறைவன் பல கட்டளைகளின் மூலம் சோதித்த பொழுது அவற்றை அவர் முழுமையாக நிறைவேற்றினார். அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முழுமையாக என்ன செஞ்சாங்க, இறைவனுடைய கட்டளைகள் அனைத்தையும் சோதனைகளை அனைத்தையும் முழுமையாக நிறைவேற்றார், சகித்து கொண்டு முழுமையாக நிறைவேற்றினார். உம்மை மனித குலத்திற்கு தலைவராக இமாமாக ஆக்கப் போகிறேன் என்று அல்லாஹ் கூறினான். அப்ப வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்கிறாங்க, எனது வழித்தோன்றல்களிலும் தலைவர்களை ஆக்குவாயாக, எனது சந்ததிகளின் துர்ரியத்துல வருது, எனது சந்ததிகளிலையும் நீ வழித்தோன்றல்களை என்ன செய் தலைவர்களாக ஆக்குவாயாக அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறார்கள். அப்ப அல்லாஹ் திருப்பி பதில் சொல்லலாம், என் வாக்குறுதி உமது வழித்தோன்றல்களில் அநீதி இழைத்தோரை சேராது என்று இறைவன் கூறினான். அதாவது அநீதி இழைக்கிறது அப்படிங்கிறது வந்து பல வகை இருக்கிறது. அதுல பிரதானமாக அநீதி இழைக்கிறது என்பது மாபெரும் அநியாயம், அநீதி என்பது அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிறது. அந்த அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடிய அந்த மாதிரியான பார தூரமான அநீதிகள் செய்யறாங்களா இல்லையா, அவர்களை நான் தலைவர் ஆக்க மாட்டேன் அப்படின்னு எல்லாம் சொல்லிடுறான். அப்ப இந்த வசனத்திலிருந்து விளங்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சந்ததிகள்ல வரக்கூடிய நேரடி சந்ததிகள்ல வரக்கூடியவர்கள்ல கூட அணிய அநீதி இழைக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், இருப்பார்கள் அப்படிங்கிறத என்ன செய்யறான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப என்ன விளங்கக்கூடாது அப்படின்னா, அப்ப நபின்றா ஒரு நல்ல தாய் தகப்பனுக்கு தான் பிறந்திருப்பாங்க, ஒரு நபிக்கு பிறந்தவர்கள் நல்லவர்களாக தான் இருப்பாங்க ஒரு நபியை திருமணம் முடிச்சவங்க நல்லவங்களா தான் இருப்பாங்க அப்படிங்கிற கான்செப்ட்ல போகக்கூடாது. ரெண்டாவது, அல்லாஹ் வந்து யாரை வந்து சொர்க்கத்திற்குரியவர்கள் என்று ஆக்குறானோ அவர்கள் சொர்க்கத்திற்குரியவர்கள், யாரை நரகத்திற்குரியவர்களாக ஆக்குறானோ அவர்கள் நரகத்திற்குரியவர்கள். இன்னாருக்கு பிறந்ததுனால அல்ல இன்னாரை பெற்றதுனால அப்படிங்கிற கான்செப்ட் அல்லாட்ட கிடையாது. அல்லாஹ்வை பொறுத்த அளவுக்கு அவன் நாடியவர்களுக்கு அதை செய்யக்கூடியவன். இவர் இன்னாருக்கு பிறந்தார் அப்படிங்கிறதுனால அவர் சிறந்தவர் அப்படிங்கிற கான்செப்டும் கிடையாது. இன்னாருக்கு பிறந்தார் என்பதற்காக அந்த கான்செப்டும் கிடையாது. ஏன்னா கெட்டவருக்கு பிறந்த நல்லவர்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் அவர்கள் தந்தை சம்பந்தமாக சொல்லக்கூடிய நேரத்துல அதுவும் இல்லா, அல்லாஹ்வுக்கு பகிரங்கமான விரோதியாக இருந்தார் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப கெட்டவருக்கு பிறந்தவர் நல்லவராக இருந்து செஞ்சிருக்காங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்திருக்கிறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறந்த நல்லவர்கள் நபிமார்கள் இருந்த மாதிரி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகன் வந்து கெட்டவனாக இருந்திருக்கிறான். இப்ராஹிம் அலை நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடைசியாக அந்த கப்பல் மூழ்கக்கூடிய நேரத்துல ஓட சொல்றாங்க, என்ன அருமை மகனே, அந்த கப்பல்ல ஏறிக்க, இந்த நாள்ல வந்து அல்லாஹ்வை தவிர உன்னை யாரும் காப்பாற்ற முடியாது என்று சொல்லக்கூடிய நேரத்துல ஓட அவன் என்ன செய்யறான், அவன் ஆணவம் பிடித்தவனாக நான் பெரிய மலையின் மீது ஏறி நான் என்னை தற்காத்துக் கொள்வேன், நீ அல்லாவாதும் குல்லாவாதும் போப்பா அப்படின்னு என்ன செய்யறான், அவன் சொல்லிடுறான். அப்ப வந்து ரெண்டு பேரும் உரையாடல் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இது பதினொன்னாவது அத்தியாயத்துல நாற்பதுல இருந்து அப்படியே நீங்க நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு வரைக்கும் தொடர்ச்சியா படிச்சலாக்க இந்த சம்பவத்தை எல்லாம் சொல்லி காட்டுறான். அப்ப வந்து நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, காப்பாற்ற முடியாது ஏறிக்க அப்படின்னா மாட்டோம்ன்றான். ரெண்டு பேரும் பேசி கொண்டிருக்கும் பொழுது குறுக்க வந்து ஒரு அலை குறுக்கிடுகிறது, மூழ்கடிக்கப்பட்டவனில் ஒருவனாக ஆயிட்டான். அப்ப அல்லாவை ஏற்றுக்கொள்ளாம அல்லாவை ஏற்றுக்கொண்டு கப்பல்ல ஏறாம என்னது மறுத்தவனாக செத்திருக்கிறான். யாரு? நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன். ஆனால் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய பிள்ளை வந்து இப்படி மரணிச்சிட்டானே என்பதை வந்து அறிந்து நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ரொம்ப மன வேதனை. அப்ப உடனே அல்லாவை கூப்பிடுறாங்க. நாதா நூஹன் ரப்பஹு, நூஹ் வந்து தன்னுடைய இறைவனை என்ன செஞ்சாரு, அழைத்தாரு. கால ரப்பி இன்னபனி மின் அஹ்லி, என் மகன் என் குடும்பத்தை சார்ந்தவன் இல்லையா, உனது வாக்குறுதி உண்மையே, நீ தீர்ப்பு வழங்குவர் மேலானவன், ஆனால் என் மகன் என் குடும்பத்தை சார்ந்தவன், இப்படி செஞ்சு விட்டியே அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யறாங்கன்னா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்கிறாங்க. உடனே அல்லாஹ் என்ன செய்யறான்னா, கால யா நூஹ், அல்லாவிடமிருந்து அடுத்த கட்டளை வருகிறது, நூஹே லைஸ மின் அஹ்லிக்க, அவன் உன் குடும்பத்தை சேர்ந்தவன் இல்லைன்னான்ல. அப்ப நேரடியாக பிறந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகனை வந்து உன் குடும்பத்துல உள்ளவனே இல்லைன்னா, ஏன்? அல்லாஹ்வை மறுத்ததுனால, அல்லாஹ்வை நிராகரிச்சதுனால, பெரிய அநியாயம் செய்ததுனால என்ன செஞ்சிட்டான், உன் குடும்பத்தை சேர்ந்தவன் இல்லை. அப்ப வந்து நபிமார்களின் குடும்பத்தை சார்ந்தவர்கள் யார் என்றால் நபியை ஏற்றுக்கொண்டவர்கள் தான் என்பதை என்ன செய்யறான் அல்லாஹ் இந்த வசனத்திலையும் அல்லாஹ் தெளிவாக சொல்லிடுறான். இப்ப வந்து நீங்க வாங்க அந்த ரெண்டாவது அத்தியாயத்தினுடைய நூத்தி இருபத்தி எட்டு நூத்தி இருபத்தி ஒன்பது வசனம் என்ன சொல்லுது அதை நீங்க பாருங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து கேட்ட ஒரு பிரார்த்தனை சம்பந்தமாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். எங்கள் இறைவா, எங்களை உனக்கு கட்டுப்பட்டாராகவும் எங்கள் வழித்தோன்றர்களை உனக்கு கட்டுப்பட்டு கட்டுப்பட்டு நடக்கும் சமுதாயமாகவும் ஆக்குவாயாக. இது எப்ப நடக்குதுன்னா அந்த கௌபத்துல்லாவெல்லாம் கட்டி முடிச்சு எங்களிடமிருந்து அந்த பணியை ஏற்றுக்கொள்வாயாக. அந்த இருபத்தி நாலுல இருந்து நீங்க தொடர்ச்சியா ரெண்டாவது அத்தியாயத்தினுடைய இருபத்தி நாலாவது வசனத்திலிருந்து நீங்க தொடர்ச்சியா படிச்சு கொண்டு வந்தாலே இந்த சம்பவம் வருது. அந்த கௌபத்துல்லாவை கட்டி முடிச்சு அந்த பணிகளை எங்களை அங்கீகரிப்பாயாக அப்படின்னு சொன்ன விஷயத்திலிருந்து தொடங்குது. எங்கள் இறைவா, எங்களுக்கு எங்களை உனக்கு கட்டுப்பட்டவராகவும் எங்கள் வழித்தோன்றர்களை உனக்கு கட்டுப்பட்டு நடக்கும் சமுதாயமாகவும் ஆக்குவாயாக.
எங்கள் வழிபாட்டு முறைகளை எங்களுக்கு காட்டி தருவாயாக, எங்களை மன்னிப்பாயாக, நீ மன்னிப்பவன், மன்னிப்பை ஏற்பவன், நிகரற்ற அன்புடையவன். இது ரெண்டு நூத்தி இருபத்தி எட்டு. நூத்தி இருபத்தி ஒன்பதுல அல்லாஹ் சொல்லும்போது, எங்கள் இறைவா எங்கள் வழித்தோன்றலான அவர்களிலிருந்து அவர்களுக்காக ஒரு தூதரை அனுப்புவாயாக. எங்கள் வழித்தோன்றல்ல வர்றாங்களா இல்லையா, அவர்களிலிருந்து ஒரு தூதரை அனுப்புவாயான்னு தான் கேட்கிறாங்க. அவங்களுடைய பெற்றோரை முஸ்லீமாக ஆக்கி வைப்பாயாக, அவர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தையை தூதராக ஆக்கி வை, இப்படிங்கிற கான்செப்ட் கிடையாது. அது இல்லைங்கிறது பின்னாடி நான் ஹதீஸ் சொல்றேன், நான் செய்தியை சொல்றேன். இப்ப எங்கள் இறைவா எங்கள் வழித்தோன்றல்களான அவர்களிலிருந்து அவர்களுக்காக ஒரு தூதரை அனுப்புவாயாக. அவருக்கெல்லாம் நாலு பணியை கொடுக்குறான், நாலு பணியை கேட்கிறாங்க. உனது வசனங்களை அவர்களுக்கு கூறுவார், அவர்களுக்கு வேதத்தையும் ஞானத்தையும் கற்றுக் கொடுப்பார், அவர்களை தூய்மைப்படுத்துவார், நீயே மிகைத்தவன் ஞானமிக்கவன். இதுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டது. பொதுவா வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் த தூதரை தேர்ந்து தூதரை அனுப்புவாயா, அவர்களில் இருந்து ஒரு தூதரை அனுப்புவாயாக என்றால் என்னுடைய வழித்தோன்றல்களிலிருந்து தூதரை அனுப்புவாய், இது ரசூலுல்லாஹ் தான். ஆனா இதனால ரசூலுல்லாஹ்வுடைய பெற்றோர்கள் முஸ்லீம்கள் வருமா? வராது. ரசூலுல்லாஹ்வுடைய பெற்றோர்கள் முஸ்லீம் என்பதற்கு இது ஆதாரமும் கிடையாது. அப்ப வந்து ஏண்டா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர் என்னுடைய வழித்தோன்றல்களை இமாமாக, வழித்தோன்றலாக, தலைவர்களாக நீ ஆக்குவாயாக என்று கேட்கக்கூடிய நேரத்துல அநீதி இழைத்தவர்களை நான் ஆக்க மாட்டேன், அது நடக்கவே நடக்காது அப்படின்னு எல்லாம் சொல்லிடுறான். அப்ப இப்ராஹிம் அலை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலம் என்பது அவங்க எப்படியாப்பட்ட காலத்துல வாழ்ந்தாங்க? சிலைகளை வணங்கக்கூடிய, சிலைகளை வைத்து வழிபடக்கூடிய அந்த மாதிரியான ஒரு காலத்துல தான் வாழ்றாங்க. சரி, இந்த மாதிரியான காலத்துல வாழ்ந்த நல்லவங்களும் இருக்கலாமா இல்லையா? இறைவனுக்கு இணை கற்பிக்காதவர்களும் இருக்கலாமா இல்லையா? அப்படி என்று நம்ம பார்த்தோமே ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாகவே தன்னுடைய வாயினால சொல்லிடுறாங்க, என்னுடைய பெற்றோர்கள் நரகத்திற்குரியவர்களாக மாறிட்டாங்க, நரகத்திற்குரியவர்கள் தான் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய செய்தியை நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அதாவது முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் வந்து அவங்க முஸ்லீம் இமாம் வந்து தலைப்பை எப்படி போடுறாங்கன்னா, இறை மறுப்பாளராக இறந்தவர் நரகத்திற்கே செல்வார், எந்த பரிந்துரையும் அவருக்கு கிடைக்காது, இறை நரக்கம் பெற்றவர்கள் யாரும் யாருடைய உறவும் அவருக்கு பயனளிக்காது அப்படிங்கிற பாபு தலைப்பு போட்டு அதுல வந்து ஒரு ஹதீஸை கொண்டு வராங்க. அனஸ் ரலியல்லாஹு அவங்க சொல்லக்கூடிய செய்தி என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், அல்லாஹ்வின் தூதரே, இஸ்லாத்திற்கு முன் இறந்துவிட்ட எனது தந்தை எங்கே இருக்கிறார் என்று கேட்டார். அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபின் நார் அப்படின்ட்டாங்க, நரகத்துல அப்படின்ட்டாங்க என்று பதிலளிக்கிறாங்க. அவர் ஒரு மன வருத்தத்தோடு என்ன செய்றார், திரும்பி செல்றாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூப்பிட்டு என்ன செய்றாங்கன்னா, அவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் அழைத்து அவர்கள் அழகா சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இன்ன அபி வ அபாக்க ஃபின்னார், உன்னுடைய தந்தையும் என்னுடைய தந்தையும் நெருப்பில் தான், நரகத்துல தான்றாங்க. இது நம்ம சொல்ல கிடையாது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று சொல்லி முஸ்லீம்ல என்ன செய்யப்பட்டிருக்குது, பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே முஸ்லீம்ல இன்னொரு ஹதீஸ் வருது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தாயாருக்கு தாயாருடைய அடக்க ஸ்தலத்தை சந்தித்து அழுதார்கள். இதை கண்டு சுற்றி இருந்தவர்களும் அழுதார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் என் இறைவனிடம் என் தாயாருக்காக பாவ மன்னிப்பு கோர நான் அனுமதி கேட்டேன், அவன் எனக்கு அனுமதி வழங்கவில்லை.
ஒரு தாய்க்கு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாவ மன்னிப்பு கேட்கறதுக்காக என்ன செய்யறாங்க, அனுமதி கேட்கிறாங்க. அல்லாஹ் அவர்களுக்கு அனுமதி வழங்கல. ஏன் யாருக்கு பாவ மன்னிப்பு கேட்கக்கூடாது என்றால், இணகற்பித்த நிலையில் யார் மரணிக்கிறார்களோ அவர்களுக்காகத்தான் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடாது என்று வேற வசனம் இருக்கிறது. அது நபியாக இருந்தாலும் நபிக்கு நெருங்கிய உறவினராக இருந்தாலும் மூமின்களாக இருந்தாலும் கேட்கக்கூடாது, இணை வைப்பாளர்களுக்கு பாவ மன்னிப்பு கேட்கக்கூடாதுங்கிற திருக்குர்ஆன் வசனம் என்ன செய்து இருக்குது. அப்ப இந்த அடிப்படையில வந்து அப்ப அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, என்னுடைய தாயாருடைய அடக்க ஸ்தலத்தை சந்திப்பதற்கு நான் அனுமதி கேட்டேன், அனுமதி வழங்கினான் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார்கள். அதோட சொல்லிட்டு சொல்றாங்க, அடக்க ஸ்தலங்களை சந்தியுங்கள், ஏனெனில் அவை மரணத்தை என்ன செய்யும், நினைவூட்டும் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த செய்திகளை எல்லாம் நீங்க வச்சு பார்க்கக்கூடிய நேரத்துல ரசூலுல்லாஹ்வுடைய பெற்றோர்கள் நரகத்துக்கு போவாங்க. நம்மளுக்கு நம்ம என்ன, நம்ம ரசூலுல்லாஹ் காலத்திலே வாழ்ந்தோம் அல்லது ரசூலுல்லாஹ்வுடைய பெற்றோர் காலத்திலே வாழ்ந்தோம், நமக்கு அதுல அவசியம் கிடையாது. அவங்க சொர்க்கத்துக்கு போனா நரகத்துக்கு போனா நமக்கு ஏதாவது இருக்குதா? இல்ல. ஆனா அல்லாஹ்வும் ரசூலும் சொன்ன விஷயத்துல நம்ம ஏன் மாற்றணும்? சொன்னதை அப்படியே ஏற்றுக்கொண்டு போகணும். அதனால நமக்கு என்ன குறைய போகுது? ஒரு நபியுடைய பிள்ளையாக இருந்தால் என்னது நல்லவர்களாக இருக்கணும் சட்டம் இருக்குதா? அதாவது ஒரு நல்ல தகப்பனுக்கு பிறந்த பிள்ளைகள் கெட்டவர்களா போக மாட்டார்களா? அதே மாதிரி கெட்ட தகப்பனுக்கு பிறந்தவர்கள் நல்லவர்களா மாற மாட்டார்களா? இது வாழையடி வாழையாக வழித்தோன்றல் வழித்தோன்றலாக நடந்து கொண்டே இருக்கக்கூடியதுதான். அது இது சம்பந்தமாக நம்ம விரிவாக என்ன செஞ்சிருக்கிறோம், அதுலையும் நம்ம பேசியிருக்கிறோம். அதுபோக வந்து இன்னும் ஒரு ஆதாரத்தையும் என்ன செய்யறாங்க, வைக்கிறாங்க. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்ட்டா, இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஆதமின் சந்ததிகள் தலைமுறை தலைமுறையாக நான் சிறந்த தலைமுறையே, அதாவது மரபணுக்களின் பாதுகாக்கப்பட்டு வந்தபோது பிராக்கெட் போட்டிருக்காங்க, அதை விட்டுருங்க, நான் தோன்றி இருக்கும் இந்த சிறந்த தலைமுறையில் தோன்றி இறை தூதராக ஆக்கப்பட்டுள்ளேன். சிறந்த வந்து தலைமுறைன்னு ரசூலா சொல்லுவது அவங்களோட குடும்ப பாரம்பரியம், அதான் சொல்றாங்க. இது எல்லாரும் முஸ்லீம்களாக இருந்தாங்க. ஆஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்து நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்கள் வரைக்கும் அம்புடி பேர் அப்படியே முஸ்லீம்களாக வந்தார். அப்படி கருத்து கிடையாது, அப்படி இதுல சொல்லப்படலை. இது வந்து அதுக்கு ஆதாரமும் கிடையாது. நான் ஒரு ஒரு சிறந்த ஒரு தலைமுறையை தலைமுறை வழியாக நான் வந்திருக்கிறேன், நல்ல பாரம்பரியம் மிக்க ஒரு சிறந்த ஒரு தலைமுறையிலே நான் வந்திருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இதுல வந்து கூடுதலாக தலை விளங்கி கொள்வதாக இருந்தால், இந்த ஹெர்குலஸ் மன்னருக்கு வந்து அபு சுஃபியான் அப்ப இஸ்லாத்துக்கு வரல. அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு உரை உரையாடல் நடக்கக்கூடிய நேரத்துல அப்ப அவர் கேட்பாரு, யார் யாரு ஹெர்குலஸ் மன்னர் கேட்பாரு, இந்த தூதர்னு சொல்லி அவர் எந்த குலத்துல பிறந்த, மிக உயர்ந்த குலத்துல தான் பிறந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப வந்து நல்ல ஒரு குலங்கள்ல என்ன செஞ்சிருக்காங்க, நபிமார்கள் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி தான் இதுல இருக்குதே ஒழிய, இதை வைத்து ரசூலுல்லாஹ்வுடைய பெற்றோர்கள் வந்து சொர்க்கவாசிகள் அப்படிங்கிறதுக்கு இதுல எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. தெளிவான சான்றுகள் இருக்கிறது. அதே மாதிரி நம்ம சொன்ன ரெண்டாவது அத்தியாயத்தினுடைய நூத்தி இருபத்தி நாலாவது வசனம் வந்து தெளிவாக சொல்லுகிறது, என்னுடைய வழித்தோன்றல்களில் தலைவரை தேர்ந்தெடலான்னு சொல், தலைவரை ஆக்குவாயாக என்று கேட்கக்கூடிய நேரத்துல அநீதி இழைத்தவர்களுக்கு அது சேராது, அநீதி அநீதி இழைத்தவர்கள் அந்த தலைவர் பதவியை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்ப அதுல இருந்து விளங்குது, அநீதி இடையில வரக்கூடியவர்கள்ல வந்து நல்லவர்களும் வந்திருக்கிறாங்க, கெட்டவர்களும் வந்திருக்காங்க, மாறி மாறி வந்திருக்கிறது. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலம் என்பது முழுக்க முழுக்க கௌபத்துல்லாவில முன்னூத்தி அறுபது சிலைகளை வைத்து வணங்கி கொண்டிருந்த ஒரு காலம். அப்படியான காலகட்டத்தில் யார் எப்படி வாழ்ந்தார்கள் என்பது நமக்கு தெரியாவிட்டாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தாய் தந்தை சம்பந்தமான செய்திகளை சொல்லி இருக்கிறார்கள் என்ற அடிப்படையில தான் நம்ம சொல்லுகிறோமே ஒழிய, நம்மளா உண்டாக்கி உருவாக்கி சொல்லலை அப்படிங்கிறத என்ன செய்யணும், கூடுதலாக விளங்கி கொள்ளணும். இதுதான் ஷேக் அப்துல்லா ஜமாலிக்கும் இஸ்மாயில் ஷரீஃபுக்கும் இடையில நடந்த உரையாடல். அது சம்பந்தமா நம்ம கூடுதல் விளக்கத்தோடு நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், தெளிவுபடுத்திருக்கிறோம். இது நம்ம நம்மளுடைய பணிகளை செஞ்சு நம்ம சொர்க்கத்திற்குரியவர்களாக மாறுவதற்கு உண்டான வழிகளை என்ன செய்யணும் நம்ம பார்க்கணும். அல்லாஹ்வுடைய அருளையும் அன்பையும் பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று சொல்லி இந்த சகோதரர் ஷேக் அப்துல்லா ஜமாலிக்கும் இஸ்மாயில் ஷரீப் அவர்கள் இருவருக்கும் உண்டான உரையாடலுக்கு உண்டான பதிலாக இந்த தகவலை நம்ம என்ன செய்யறோம், சொல்லிக் கொள்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.